இசைஞானி இளையராஜா அவர்களை பற்றி மீண்டும் ஒரு சர்ச்சை இறக்கை கட்டி பறக்குது. எதனால் அப்படின்னா, சமீபத்தில் வெளிவந்த திரு அஜித்குமார் அவர்கள் நடித்த குட் பேட் அக்லி அப்படிங்கிற படத்தில் இளையராஜா அவர்களுடைய 3 பாடல்களை பயன்படுத்தியிருக்காங்க. ஒத்த ரூபாயும் தாரேன் அந்த பாட்டு வந்து ட்ரெய்லர்லேயே வந்தது. அதற்கு பிறகு படத்தில் வந்து முழு பாடலையுமே வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த இளமை இதோ இதோ அந்த பாடலையும் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. ஏன் ஜோடி மஞ்சக்குருவி அப்படிங்கிற அந்த பாடல் வந்து ஒரு பிட் சாங் மாதிரி பயன்படுத்தி அதை வந்து ரீமிக்ஸும் பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த பாடல்களுக்கு வந்து தன்னிடம் அனுமதி வாங்கவில்லை அப்படின்னு சொல்லி இப்போ வந்து அந்த பட நிறுவனத்துக்கு இளையராஜா தரப்புலேருந்து நோட்டீஸ் போயிருக்கு. நோட்டீஸ் போன உடனே இளையராஜாவுக்கு ஆதரவாக ஒரு சிலர், இளையராஜாவுக்கு எதிராக ஒரு சிலர், இரண்டு பக்கமாக பிரிஞ்சு பயங்கரமாக வந்து சண்டை போட்டுட்ருக்காங்க. இளையராஜா செய்கிறது ரொம்ப தப்பு, இளையராஜாவுக்கு பணத்தாசை, இவ்வளோ வயசானதுக்கப்புறமும் இவ்வளோ பணத்தை வச்சு அவர் என்ன பண்ண போகிறாரு, அவர் எப்படி வந்து காப்பிரைட்டு கேட்கலாம், அவர்கிட்ட அனுமதி வாங்கித்தான் அவர் பாட்டை பயன்படுத்தணும் அப்படின்னா அப்போ நான் பாத்ரூமில் வந்து பாடுறேனே, அப்போ எங்கிட்டையும் வந்து காப்பிரைட் கேட்பாரா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து இளையராஜா அவர்களை கடுமையாக விமர்சனம் செய்பவர்களும் ஒரு பக்கம் இருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே வந்து தெரியாத ஒரு விஷயம் என்னன்னா, இந்த காப்பிரைட் சட்டம் அப்படிங்கிறது வந்து இளையராஜா அவர்களுக்கு சாதகமாக தான் இருக்குது, அவருடைய முடிவுகளுக்கு சாதகமாக தான் இருக்குது அப்படிங்கிறத இவங்களுக்கு தெரியல. தெரிஞ்சாலும் அதை ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. இளையராஜா அவர்கள் கேட்கறது பணம் கிடையாது, அவர் கேட்பது வந்து மரியாதை. நான் வந்து இத்தனை வருஷமாக பாட்டு போட்டிருக்கேன், இத்தனை பாடல்கள் போட்டிருக்கேன், என்னுடைய பாடல்களை நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் பணம் சம்பாதிக்கிறீங்க. ஆனால் ஒரு பேசிக் கர்டசி, மரியாதை நிமித்தமாக ஐயா உங்கள் பாட்டை நாங்கள் எங்கள் படத்தில் பயன்படுத்திக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு லெட்டர் கொடுத்து ஒரு அனுமதியை வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அவர் வந்து இந்த மாதிரி நோட்டீஸ் அனுப்புகிற தேவையே இல்லை. குட் பேட் அக்லியில் மட்டும்தான் வந்து இளையராஜாவோட பாட்டு வந்திருக்கா? இதற்கு முன்னாடி லப்பர் பந்து படம் வந்தது. அந்த படத்தில் வந்து தொடர்ச்சியாக வந்து இளையராஜாவோட பாடல்கள் தான். இந்த பொட்டு வச்ச தங்கக்குடம் பாட்டு வந்து படத்தில் எத்தனை தடவை வருது, அது எவ்வளோ பெரிய ஹிட் ஆச்சு அந்த காலகட்டத்தில். படம் ரிலீஸ் ஆன போது கூட இப்போ வந்து விஜயகாந்த் அப்படின்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய இளம் தலைமுறையினர் கூட அந்த பாட்டு தான் வந்து விஜயகாந்த் அடையாளப்படுத்தும். அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஹிட் ஆக்கி இருக்கிறது அந்த லப்பர் பந்து படத்தின் மூலமாகத்தான். அந்த படம் வந்தபோது இளையராஜா வந்து எந்த விதத்துலையும் கம்ப்ளைண்ட் பண்ணலையே, யாருக்கும் நோட்டீஸ் அனுப்பலையே. ஏன் அப்படின்னா அவங்க முறையாக அனுமதி வாங்கியிருக்கிறார்கள். ஐயா நாங்கள் உங்கள் பாட்டை பயன்படுத்திக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி அனுமதி வாங்கியிருக்கிறார்கள். அவங்க மட்டும் இல்லை, இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. உதாரணத்துக்கு வந்து மதியழகன் அப்படின்னு சொல்லி ஒரு படம் வந்து இப்போ ப்ரொடக்ஷனில் இருக்குது. அவங்க கூட வந்து இளையராஜாவோட 5 பாடல்களை வந்து பயன்படுத்திக்கிறதுக்காக அனுமதி கேட்டிருக்காங்க. இளையராஜா இலவசமாகவே பயன்படுத்திக்கோங்கப்பா அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் மறுபடியும் படம் உங்களுக்கு எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும். பாலு மகேந்திரா அவர்களுடைய டைரக்ஷனில் வந்து நிழல்கள் ரவி, ரேவதி, ரோஹிணி இதெல்லாம் இவங்கெல்லாம் நடித்த படம். பாடல்கள் அத்தனையும் வந்து சூப்பர் ஹிட்டு.
பாலு மகேந்திரா அப்படின்னாலே ஸ்பெஷலாக போட்டு கொடுப்பார் இளையராஜா அவர்கள். அந்த படத்துடைய இரண்டாம் பாகம் மறுபடியும் பார்ட் 2 அப்படின்னு சொல்லி ஒரு படத்தை வந்து இப்போது தயாரிப்பில் இருக்குது. அந்த படத்துக்காக அந்த பழைய படத்தில் இருந்த ஆசை அதிகம் வச்சு அந்த பாடலை வந்து நாங்கள் பயன்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த இயக்குனர் குழு அவங்க போய் இளையராஜா கிட்ட அனுமதி வாங்கும்போது, அதுக்கு என்னப்பா தாராளமாக நீங்கள் பயன்படுத்திக்கோங்க, அதை வந்து நான் வந்து ரீமாஸ்டர் வெர்ஷன் நானே வேறு வெர்ஷன் போட்டு தரேன் அப்படின்னு சொல்லி அவரே வந்து அந்த ஆசை அதிகம் வச்சு பாடலை வந்து ஒரு இம்ப்ரூவைஸ் பண்ணி கொடுத்து அந்த படத்துக்கு வந்து பின்னணி இசையும் அவரே அமைச்சு கொடுத்துருக்காராம். இது எல்லாமே வந்து இணையத்தில் நிறைய பேர் அதை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க, சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிறம்போது குட் பேட் அக்லி படத்துக்கு மட்டும் எதற்காக வந்து இளையராஜா பிரச்சனை பண்ணணும்? அந்த படம் வந்து நல்லா ஓடிருச்சு, அதனால தான் வந்து இளையராஜா பிரச்சனை பண்ணுறாரு, அவருக்கு வந்து பணம் வேணும்னு கேட்குறாரு. உண்மை அது கிடையாது. அவங்க வந்து முறையாக அனுமதி வாங்கவில்லை அப்படிங்கிறத முதல்ல ஒத்துக்கணும். குட் பேட் அக்லி பட நிறுவனம் மைத்ரி கிரியேட்டர்ஸ் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் வந்து அந்த பாடல்களுடைய காப்பிரைட் யாருக்கிட்ட இருக்கோ அந்த நிறுவனத்துக்கிட்ட நாங்கள் வந்து அனுமதி வாங்கியிருக்கோம், என்ஓசி வாங்கியிருக்கோம். என்ஓசி வாங்கினதுனால தான் இப்போ வந்து சென்சாரே பண்ண முடியும். பாருங்க, படம் சென்சார் ஆகி வந்து வந்திருக்கு அப்படின்னா நாங்கள் வந்து என்ஓசி வாங்கியிருக்கோம் அப்படின்னு தான் அர்த்தம் அப்படின்னு அவங்க தரப்புலேருந்து விளக்கம் கொடுக்குறாங்க. அப்போ இங்கே வந்து ஒரு கேள்வி வருது, அந்த பாடல்களுடைய உரிமை யாருக்கிட்ட இருக்கோ அவங்கக்கிட்ட என்ஓசி மட்டும் வாங்கினா போதுமே, அப்புறம் எதுக்கு வந்து இளையராஜா கிட்ட சொல்லணும் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வருது. இதை பற்றியும் வந்து நிறைய டிபேட் போயிட்டுருக்கு. அப்போ அவங்க தான் என்ஓசி வாங்கிட்டாங்க இல்லை, அப்புறம் எதுக்கு வந்து இளையராஜா கிட்ட பேசணும், இளையராஜா கிட்ட பர்மிஷன் வாங்கணும் அப்படிங்கிறதும் சொல்லிகிட்டே இருக்காங்க. பட் இங்கே என்னன்னா, ஒரு படைப்பாளி, ஒரு கிரியேட்டர், அவருடையது தான் வந்து அந்த இசை அப்படின்னு காப்பிரைட் சட்டமே சொல்லுது. அவர் வந்து காசு வாங்கிட்டாரு, ப்ரொடியூசர் காசு தந்துட்டாரு, இயக்குனர் தான் வந்து சூழல் சொல்கிறாரு, அங்கே வந்து பாட்டு எழுதுகிறவங்களுக்கு இருக்காங்க, பாடுறவங்க இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் இல்லாத உரிமை இளையராஜாவுக்கு மட்டுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாம், இவங்க எல்லாருக்கும் இல்லாத உரிமை இளையராஜாவுக்கு தான் இருக்குது. ஏன்னா அவர் தான் அந்த இடத்துல கிரியேட்டர், கிரியேட்டருக்கு தான் எல்லா உரிமையும் இருக்குது அப்படிங்கிறது தான் காப்பிரைட் சட்டம். இப்போதைக்கு வந்து இளையராஜா அவர்களுக்கும் அந்த பாடல் உரிமை வைத்திருக்கும் நிறுவனங்கள் சிலருக்கும் வந்து ஒரு வழக்கு நடந்துக்கிட்டே இருக்குது. அவங்க வந்து ஆரம்ப காலகட்டத்தில் வந்து இந்த பாடல்களுக்கெல்லாம் உரிமை வாங்கிட்டு அதற்கான சரியான தொகையை வந்து இளையராஜா அவர்களுக்கு தரவே இல்லை. இது சம்பந்தமாக வழக்கு நடந்துக்கிட்டு இருக்கு, அது வேறு விஷயம். பட் இப்போ இங்கே இளையராஜா அவர்கள் பார்க்கறது எல்லாமே என்ன அப்படின்னா, தனக்கு வந்து ஒரு மரியாதை கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் அவர் வந்து திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கார். இப்போ குட் பேட் அக்லி படத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா, இளையராஜா அவர்களுடைய பாடல்களை இவங்க வந்து பயன்படுத்த போகிறாங்கன்னு அவங்களுக்கு தெரியும் இல்லையா? முறையாக போயிட்டு அவங்கக்கிட்ட வந்து ஒரு லெட்டர் கொடுத்து, இளையராஜா கிட்டே வந்து ஒரு லெட்டர் கொடுத்து அவரை முறையாக சந்தித்து அவருக்கு ஒரு பூங்கொத்தை கொடுத்து, ஐயா இந்த மாதிரி வந்து நாங்கள் வந்து படம் பண்ணுறோம், உங்களுடைய பாடல்களை வந்து அதில் பயன்படுத்த போகிறோம், நீங்கள் அனுமதிக்கணும் அப்படின்னு கேட்டிருந்தா அவர் வேணான்னு சொல்லியிருக்க போகிறாரா? அப்படி அவர் வேண்டான்னு சொன்னார் அப்படின்னா அப்போ நீங்கள் வந்து வெளியில் வந்து சொல்கிறதுல ஒரு நியாயம் இருக்குது. பாருங்க, நாங்கள் போய் கேட்டோம், அவர் வேண்டான்னு சொல்லிட்டாரு, முடியாதுன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொன்னீங்கன்னா அப்போ வந்து நீங்கள் இளையராஜாவை விமர்சிக்கிறதுக்கு ஒரு நியாயம் இருக்குது. ஆனால் நீங்கள் கேட்கவே இல்லையே, இந்த பிரச்சனை, இந்த விஷயமா வந்து நிறைய பேர் வந்து இதை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியுமா தெரியாதா? ஏற்கனவே இந்த கூலி படத்துலையும் வந்து இதே மாதிரியான ஒரு பிரச்சனை வந்திருந்தா, டீசரில் வந்து அவருடைய ஒரு பாடலை பயன்படுத்தியிருந்தாங்க, அதுக்கு அனுமதி வாங்கலை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி, ஓகே, அது கூட இன்னும் படம் வரல. படம் வர்றதுக்கு முன்னாடி ஒரு வேளை அவங்க வந்து அனுமதி வாங்கினாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னா, இளையராஜா அவர்களுக்கு வந்து ஒரு பிரச்சனை, அவர் வந்து குரல் கொடுக்குற போது தமிழ் சினிமாலேருந்து யாருமே அவருக்கு ஆதரவாக இருக்க மாட்டேங்கிறாங்க. அதுதான் வந்து நம்மளுக்கு புரியாத ஒரு விஷயம். எந்த ஒரு சங்கமாக நீங்கள் வந்து அரசு ஊழியர்கள் சங்கத்தை எடுத்துக்கோங்க, போக்குவரத்து கழக ஊழியர்கள் சங்கத்தை எடுத்துக்கோங்க, அல்லது மாற்றுத்திறனாளிகள் சங்கம், இல்லை இங்கே வந்து எத்தனையோ சங்கங்கள் இருக்குது, சாதி சங்கங்கள் இருக்குது. இவங்க எல்லாருமே அவங்க சங்கத்தை சார்ந்த ஒரு நபருக்கு, அவங்க சமூகத்தை சார்ந்த ஒரு நபருக்கு ஏதோ ஒரு பிரச்சனைன்னா உடனே வந்து போராடுறாங்க, குரல் கொடுக்குறாங்க. ஆனால் தமிழ் சினிமாவில் கிட்டத்தட்ட ஒரு 50 வருடமாக தன்னுடைய இசையாலும் தன்னுடைய திறமையாலும் தமிழ் சினிமாவையே வந்து ஒரு உயரத்துக்கு கொண்டு போன இளையராஜாவுக்கு தமிழ் சினிமாவிலிருந்தே ஆதரவு குரல் கேட்கல அப்படின்னா இதற்கு நம்ம என்ன பதில் சொல்றது? ஏன் இப்படி இருக்காங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் நம்மளுக்கு வருது. சமூக வலைதளங்களில் இளையராஜா அவர்களுடைய ரசிகர்கள் அவருக்காக வந்து குரல் கொடுக்குறாங்க. இந்த காப்பிரைட் சம்மந்தமாக வந்து ஏற்கனவே ஒரு சில 2-3 வருடங்களுக்கு முன்னாடியே பிரச்சனை வந்த போதே அதை பற்றி வந்து நிறைய தெளிவாக எழுதியிருக்கோம். இல்லை, இது வந்து இளையராஜாவுக்கு சாதகமாக தான் முடியும், அவருக்கு தான் வந்து உரிமை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அப்பவும் சரி இப்பவும் சரி தமிழ் சினிமா உலகத்திலேருந்து இந்த பிரச்சனையை அவருக்கு தீர்த்து வைக்கணும், அவருடைய வயசுக்கு வந்து அவர் போராடிட்டு இருக்காரு, அவர் சார்பாக வந்து நம்ம நிற்கணும், அவர் கூட நிற்கணும்னு தமிழ் சினிமாவில் இருக்கிற எந்த சங்கமும் வந்து அவர் கூட இல்லை. உடனே வந்து அவருக்கு பணத்தாசை, அவர் வந்து பணத்துக்காகத்தான் இதெல்லாம் பண்ணுறாருன்னு அப்படியெல்லாம் கிடையாது. அவர் வந்து இந்த காப்பிரைட் விஷயமா பேசுகிற போதே இந்த இசைக்கலைஞர்கள் சங்கம், லைட் மியூசிக் ட்ரூப்லாம் இருக்கு இல்லையா, ஆர்கெஸ்ட்ரா பாடுறவங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து போய் கேட்டாங்க, ஐயா நீங்கள் வந்து காப்பிரைட்னு கேட்டிங்கன்னா எங்களால் வந்து அந்த மாதிரிலாம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொன்னபோது, இல்லை இல்லை உங்ககிட்டையெல்லாம் நான் கேட்க போகிறதில்ல, நீங்கள் வந்து எப்பவும் போல் என்னுடைய பாடல்களை இலவசமாகவே பயன்படுத்திக்கலாம்னு சொன்னவர் தான் இளையராஜா. அதே மாதிரி எத்தனையோ படங்களுக்கு அவர் காசே வாங்காமல் மியூசிக் பண்ணி கொடுத்துருக்காருங்க. ஆனால் அந்த விஷயத்தையெல்லாம் ஒரு நாள் கூட இளையராஜா அவர்கள் சொன்னதே இல்லை வெளியில். அது சம்மந்தப்பட்டவங்க தான் நிறைய பேர் இப்போ வந்து சொல்கிறாங்க. அதுவும் சமூக வலைதளங்கள் வந்ததுக்கு அப்புறமா தான் நிறைய பேர் வந்து அவங்களுடைய அந்த பழைய வரலாறு எடுத்து சொல்கிற போது, ஆமாம் இளையராஜா இந்த மாதிரி பண்ணார் எங்களுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. உதாரணமாக பி வாசு அவர்களுடைய முதல் படம் பன்னீர் புஷ்பங்கள், அந்த படத்துக்கு வந்து அவர் காசே வாங்கலை. எப்பேற்பட்ட பாடல்கள், அப்படிப்பட்டவர் தான் இன்னைக்கு வந்து காசுக்காக வந்து பேச போகிறாரா? எத்தனையோ படங்களுக்கு வந்து அட்வான்ஸ் கொடுத்ததோட வந்து மீதி பணம் கொடுக்கறதுக்கு பணம் இல்லைன்னு சொன்ன உடனே சரியா போய் ரிலீஸ் பண்ணிக்கியா அப்படின்னு சொன்ன கதையெல்லாம் இருக்குது. அப்படிப்பட்ட இளையராஜா தான் இன்னைக்கு வந்து பணத்தாசை பிடிச்சி இப்படியெல்லாம் நடந்துக்கிறாரா? இது வந்து அவருடைய உரிமை. முதல்ல அதை புரிஞ்சுக்கணும் நம்ம.
அவருடைய உரிமைக்காக அவர் பேசுகிறாரு, அவர் கேட்குறாரு. அதனால் அவருடைய பக்கம்தான் நாம் நிற்கணுமே தவிர அவருக்கு எதிராக வந்து பேசுறது அப்படிங்கிறது வந்து அது தமிழ் சினிமாவுக்கும் சரி தமிழ் இசைக்கும் சரி நம்ம செய்கிற மிகப்பெரிய துரோகம் அது. ஆனால் இது என்ன பிரச்சனை, இதுக்குள்ள ஒரு அரசியல் இருக்குது, அதையும் நம்ம இங்கே வந்து பேசியே ஆகணும். திரு இளையராஜா அவர்கள் மோடி அவர்களை புகழ்ந்து ஒரு புத்தகம் முன்னுரை எழுதுனது உங்கள் எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும். அதற்கு பிறகு அவருக்கு வந்து ராஜ்யசபா சீட்டு கிடைச்சது உங்கள் எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும். அது எல்லாமே அரசியலுக்கு அப்பாற்பட்டது. இளையராஜா அவர்களை கௌரவப்படுத்துவதற்காக அந்த நியமன எம்பி பதவியை வந்து பாஜக அவங்களுக்கு கொடுத்தாங்க. ஆனால் அதை கூட பொறுத்துக்க முடியாமல் இந்த திமுக தரப்பு என்ன பண்ணுறாங்க, அவரை வந்து சங்கி அப்படின்னு சொல்லி அவருக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய பிரச்சாரத்தை முன்னெடுக்கிறாங்க. அவரை வந்து கண்ட மேனிக்கு விமர்சித்து எழுதுறாங்க. இது எல்லாம் பண்ணது யாரு? திமுக தரப்பு. ஏன்னா அவர் வந்து பாஜக சார்பில் அவர் வந்து அவருக்கு பதவி கிடைச்சிருச்சு, அவருக்கு வந்து ஒரு அங்கீகாரம் கிடைச்சிருச்சு. அதை வந்து இவங்களால ஏற்றுக்க முடியல. போதாக்குறைக்கு வந்து அவர் கோயில் கோயிலாக போகிறாரு, காசி தமிழ் சங்கமத்தில் கலந்துக்கிறாரு, அங்கே போய் பாட்டு பாடுறாரு. இதெல்லாம் இவங்களால பொறுத்துக்க முடியலையா? அதனால் அவர் மேலே திட்டமிட்டு ஒரு சமூக வலைதள வன்முறையை வந்து அவர் மேலே ஏவி விடுறாங்க. அதனுடைய வெளிப்பாடு தான் இன்னி வரைக்கும் வந்து இளையராஜா அவர்களுக்கு ஒரு முழுமையான ஆதரவை யாராலையும் கொடுக்க முடியல. ஏன்னா அவங்க செட் பண்ண அந்த திமுக தரப்பு செட் பண்ண நெரேட்டிவ் அப்படி. இன்னைக்கு அதே திமுக தரப்பு நபர்கள் சிலர் பேரும் வந்து இளையராஜாவுக்கு ஆதரவாக இருக்காங்க, அது வேறு விஷயம். ஆனால் அன்னைக்கு நீங்கள் பண்ணது அதனுடைய விளைவு இல்லாமல் போயிடுமா? அதுதான் இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா அஜித் ரசிகர்கள் நிறைய பேர், ரகுமான் ரசிகர்கள் நிறைய பேர், இந்த ஆள் எப்பவுமே இப்படித்தாங்க அப்படின்னு உரிமையில் பேசுகிற அளவுக்கு எவ்வளவு பெரிய சாதனை பண்ணியிருக்காரு. அவருடைய சாதனையெல்லாம் பண்ணுறதுக்கு வந்து இன்னும் பல தலைமுறைகள் கடந்து யாராவது பிறந்து வந்தால் கூட பண்ண முடியாது. அதுதான் உண்மை. கிட்டத்தட்ட ஒரு யோகி மாதிரி, சித்தர் மாதிரி அவர் வந்து தமிழ் சினிமா இசைக்காக மட்டுமே வாழ்ந்திருக்காரு. அப்படிப்பட்டவரை வந்து நம்ம இன்னும் அவமானப்படுத்திக்கிட்டு இருக்கோம். அவருடைய உரிமைக்காக போராடுற போது அவர் கூட நிற்காம அவரை வந்து கேலி பேசிகிட்டு இருக்கோம். இளையராஜா மாதிரியான ஒரு மிகப்பெரிய சாதனையாளர் கூட வந்து நம்ம மதிக்க மாட்டோம் அப்படின்னா இங்கே வேற யாருக்கு தான் மரியாதை இருக்க போகுது? கொஞ்சமாவது ஒரு காமன் சென்ஸோட யோசிச்சு பார்க்க வேண்டாமா? இத்தனை சங்கங்கள் இருக்குது, இத்தனை ஆளுமைகள் இருக்காங்க, இத்தனை அரசியல் கட்சிகள் இருக்குது. தமிழ் சினிமாவுக்காக அவர் ஒரு மிக மாபெரும் வந்து ஒரு சாதனை செஞ்சுருக்காரு. யாராவது வந்து அவரை கூப்பிட்டு, சார் ஐயா என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க, நாங்கள் இருக்கோம், நாங்கள் பண்ணித்தரோம், முடிச்சு தரோம், நீங்கள் டென்ஷன் ஆகாதீங்க அப்படின்னு சொல்லி அவர் கூட நின்று அவருடைய பிரச்சனைகளை முடிச்சு தர்றதுக்கு இங்கே ஆள் இல்லையா? ஏன் வந்து தொடர்ச்சியாக அவரை வந்து ஒரு சர்ச்சைக்குள்ளேயே சிக்க வச்சு அவர் மேலே விமர்சனம் வரா மாதிரியே பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் என்ன மாதிரியான ராஜா ரசிகர்களுடைய கேள்வியாக இருக்குது. முதல்ல அவர் கூட நில்லுங்க, அவருக்கு என்ன தேவையோ அதை பண்ணி கொடுங்க. ஏன்னா இந்த மக்களுக்கு அடுத்த 100 ஆண்டுகளுக்கு என்ன தேவையோ அதை வந்து அந்த மனுஷன் எப்போ கொடுத்துட்டு போயிருக்காரு. இன்னும் 100 வருஷம் ஆனாலும் அவருடைய பாட்டு தான் நம்மளுக்கெல்லாம் வந்து ஆக்சிஜன். இன்றைக்கும் வந்து ரியாலிட்டி ஷோஸ்லாம் எடுத்து பாருங்கள், சூப்பர் சிங்கரு, ஜீ தமிழ், சரிகமப, எந்த வேணாலும் எடுத்து பாருங்க. இன்னைக்கு என்ன புது பாட்டா பாடிட்டு இருக்காங்க? எல்லாமே அவர் பாட்டுங்க. இன்னைக்கு இருக்கிற குழந்தைகள், சின்ன சின்ன குழந்தைகள் அவர் பாட்டு தான் பாடிட்டு இருக்காங்க. எப்போ வந்தது? 1970ல் வந்தது, 80ல் வந்தது. அந்த பாட்டெல்லாம் எடுத்து இன்னைக்கு இந்த குழந்தைகள் பாடிட்டு இருக்காங்க. அப்போ இதுதானே வந்து தொடர்ந்து வரப்போகுது. இன்னும் 50 வருஷம் ஆனாலும் இதுதான் அவர் பாட்டு தான் நம்மளுக்கு. ஒவ்வொரு பாட்டாக தோண்டி எடுத்து இந்த மாதிரி ஏதோ ஒரு படத்தில் பயன்படுத்துறது, இல்லை யாராவது வந்து ரீல்ஸ் போட்டு அதன் மூலமாக பிரபலம் அடைந்த பாடல்கள், இதையெல்லாம் தான் நம்ம திரும்ப திரும்ப கேட்க போகிறோம். இப்போ வர பாடல்கள் எல்லாம் வந்து அந்த படம் ஓடுற வரைக்கும் தான் அந்த பாட்டோட லைஃப். ஆனால் இளையராஜா போட்ட பாட்டு அப்படியா? எந்த படம்னு தெரியாது, யார் நடிச்சதுன்னு தெரியாது, யார் டைரக்ஷன்னு தெரியாது, ஆனால் அந்த பாட்டு தெரியும் நம்மளுக்கு. அதுதான் ராஜா. அதனால் இந்த காப்பிரைட் விஷயத்தில் பொறுத்த வரைக்கும் முறையாக அவர்கிட்ட அனுமதி வாங்கணும் அப்படிங்கிறது தான் அவர் எதிர்பார்க்கிறார். அவர் வந்து ஒரு மரியாதையை எதிர்பார்க்கிறார். அந்த மரியாதையை தமிழ் சினிமா மட்டும் இல்லை, தெலுங்கு சினிமா, மலையாள சினிமா எல்லாரும் சேர்ந்து அவருக்கு கொடுக்கணும். ஏன்னா எல்லா மொழிகள்லேயும் அவர் வந்து மாஸ்ட்ரோ, அவர் வந்து இசை ஞானி. அவர் அதை எதிர்பார்க்கறதுக்கு முன்னாடியே நம்ம அதை செய்யணும் அப்படிங்கிறது தான் ராஜா ரசிகர்களுடைய ஆசை. அவரை ஏன் எதிர்பார்க்க வைக்கிறீங்க? அவரை ஏன் கேட்க வைக்கிறீங்க? அதுக்கு முன்னாடி போய் அவர் காலில் விழுந்துருங்கப்பா. அதற்கு தகுதியான நபர் தானே அவர், அதில் யாருக்கும் சந்தேகம் இல்லையே. அப்புறம் என்ன பிரச்சனை? அதனால் சமூக வலைதளங்களில் இளையராஜா அவர்களுக்கு எதிராக பேசுபவர்களுக்கு என்னுடைய வேண்டுகோள் ஒன்று தான். குறைந்தபட்சம் அவர் பக்கம் இருக்கிற நியாயத்தை நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு அதுக்கப்புறமா பேசுங்க. அப்படியே அவர் பக்கம் நியாயமே இல்லைன்னு நீங்கள் நினச்சா கூட அவரை வந்து விமர்சிக்கிறதுக்கு நம்மளுக்கு தகுதி இல்லை. அதை தான் நான் சொல்ல வரேன். அப்போ கூட இந்த சங்கங்கள் இருக்குது, எத்தனையோ நபர்கள் இருக்காங்க, எத்தனையோ பிரபலங்கள் இருக்காங்க. அவங்க எல்லாரும் போய் ஐயா உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டு அந்த பிரச்சனையை சரி செய்யறதுக்கு தான் நம்ம முயற்சிக்கணுமே தவிர அவரை வந்து விமர்சிக்கிறதுல எந்த விதத்துலையும் நியாயம் இல்லை. ஏன்னா இந்த மண்ணுக்கும் தமிழ் மொழிக்கும் இசைக்கும் அவர் செஞ்ச சாதனையை ஈடுகட்ட இனிமேல் யாராலும் முடியாது. அதனால் இளையராஜா அவர்களை போற்றுவது தான், அவரை போற்றி பாதுகாப்பது தான் நம்மளுடைய கடமை. அதை நம்ம செய்யணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். நன்றி.